கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு மிக தீவிரமாக முயற்சி செய்கிறார்கள். தேவாலயம் கட்டுவதற்கான எல்லா பொருட்களையும் நியாயப்பிரமாண முறைமையின்படி எல்லாமே ஆயத்தம் பண்ணி விட்டார்கள். ஆனால் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட வேண்டிய உடன்படிக்கை பெட்டி இப்போது யூதர்களிடம் இருக்கிறதா இல்லையா, அதை கண்டுபிடித்து விட்டார்களா என்பதை குறித்து அநேகருக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. காரணம், உடன்படிக்கை பெட்டி இல்லாவிட்டால் தேவாலயம் கட்ட முடியாது. தேவாலயத்தில் மிக பிரதானமானது உடன்படிக்கை பெட்டியாகும். இப்போது மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு மிக வேகமாக யூதர்கள் ஆயத்தமாகிறார்கள் என்றால் உடன்படிக்கை பெட்டியை யூதர்கள் நிச்சயமாக கண்டுபிடித்து இருப்பார்கள். இல்லை என்றால் இப்படி தீவிரப்பட மாட்டார்கள். எனவே உடன்படிக்கை பெட்டி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் அது எங்கே இருக்கலாம் என்று எப்படியெல்லாம் நம்பப்படுகிறது என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். உடன்படிக்கை பெட்டியானது இரண்டரை முழம் நீளமும் ஒன்றரை முழம் அகலமும் ஒன்றரை முழம் உயரமும் கொண்ட அளவிலானது. இது சித்திம் மரத்தினால் செய்யப்பட்டது. உடன்படிக்கை பெட்டியின் உள்ளேயும் வெளியேயும் பொன் தகடுகளால் மூடப்பட்டிருந்தது. உடன்படிக்கை பெட்டி இப்போது இருக்கிறதா இல்லையா என அநேக கருத்துகள் சொல்லப்படுகின்றன. முதலில் அதை குறித்து கொஞ்சம் பார்த்துவிட்டு பிறகு இப்போது உடன்படிக்கை பெட்டியானது இஸ்ரேல் அரசாங்கத்திடம் இருக்கிறதா என்பதை குறித்தும் பார்ப்போம். இப்போது உடன்படிக்கை பெட்டியானது எத்தியோப்பியாவில் இருப்பதாக நம்புகிறவர்களும் உண்டு. எத்தியோப்பியாவின் அக்சூம் என்கிற நகரத்தில் உள்ள புனித மேரி சியோன் ஆலயம் என்கிற ரோமன் கத்தோலிக்க சர்ச்சில் இருப்பதாகவும் அதை யாரும் பார்க்க அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் ஒரு துறவிதான் அந்த உடன்படிக்கை பெட்டியை பாதுகாத்து வருகிறார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இரண்டாம் உலக போரின் போது எட்வர்ட் உல்லன்டார்ஃப் என்பவர் வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைந்து போய் அந்த பெட்டியை பார்த்ததாகவும் அது பார்ப்பதற்கு அப்படியே உடன்படிக்கை பெட்டியை போல இருக்கிறது, ஆனால் அது உண்மையானது அல்ல, அது உண்மையான உடன்படிக்கை பெட்டி அல்ல, அந்த உடன்படிக்கை பெட்டியின் நகலாகிய மாதிரி வடிவ பெட்டி என்று அவர் கூறினார். மேலும் சிலர் சாலமோன் தேவாலயத்தை நேபுகாத் நேச்சார் எரித்து அழித்த போது உடன்படிக்கை பெட்டியும் தேவாலயத்தோடு சேர்ந்து எரிந்து போயிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் அப்படி அல்ல, தேவாலயம் எரிக்கப்படுவதற்கு முன்பு எரேமியா தீர்க்கதரிசி உடன்படிக்கை பெட்டியை தேவாலயத்திலிருந்து எடுத்து எருசலேம் நகரத்திற்குள் உள்ள ஏதோ ஒரு குகையில் மறைத்து வைத்து விட்டார் என்று நம்புகிறார்கள். அதற்கு கூறப்படுகிற காரணம் என்னவென்றால், பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரின் நான்காம் மாதம் ஒன்பதாம் தேதி எருசலேமுக்குள் அந்த ராஜா, எதிரி ராஜா நுழைகிறார். அப்போது யூதேயாவை ஆட்சி செய்த சிதேக்கியா ராஜாவை அவன் பிடித்து அவன் கண்களை குருடாக்கி அவன் கைகளில் விலங்கிட்டு பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். அப்போது தேவாலயம் எரிக்கப்படவில்லை. இதை குறித்து இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதியிலே பஞ்சம் நகரத்திலே அதிகரித்தது, தேசத்தின் ஜனங்களுக்கு ஆகாரம் இல்லாமல் போயிற்று, நகரத்தின் மத்தியில் திறப்பு கண்டது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நான்காம் மாதம் ஒன்பதாம் தேதி ஜெருசலேமுக்குள் நேபுகாத்நேச்சாரின் இராணுவம் நுழைகிறது. ராஜாவையும் மற்றவர்களையும் பாபிலோனுக்கு பிடித்து செல்கிறார்கள். பாபிலோன் என்பது தற்போதைய ஈராக் நாட்டை குறிக்கும். ஆனால் ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதியில்தான் நேபுகாத்நேச்சார் தன்னுடைய தளபதியை எருசலேமுக்கு தன் படைகளுடன் அனுப்பி தேவாலயத்தை எரித்து விடுகிறான். இதை குறித்து இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதியிலே பாபிலோன் ராஜாவின் ஊழியக்காரனாகிய நெபுசராதான் என்னும் காவல் சேனாபதி எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவின் அரமனையையும் எருசலேமின் சகல கட்டடங்களையும் பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டெரித்து விட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவாலயத்தை எரித்துவிட்டு யூதர்களை பாபிலோனுக்கு சிறைகளாக பிடித்து சென்றான். நான்காம் மாதம் ஒன்பதாம் தேதிக்கும் ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதிக்கும் இடையில் இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கின்றன. இந்த நாட்களில் எரேமியா தீர்க்கதரிசி உடன்படிக்கை பெட்டியை தேவாலயத்திலிருந்து எடுத்து பாதுகாப்பாக எருசலேமுக்குள் உள்ள ஏதாவது ஒரு குகையில் மறைத்து வைத்ததாகவும், எருசலேமை சுற்றிலும் நேபுகாத்நேச்சாரின் படைகள் சூழ்ந்திருந்ததால் எரேமியா எருசலேமுக்கு வெளியே உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போயிருக்க வாய்ப்பில்லை. அவர் எருசலேம் நகரத்துக்குள்ளேயே மறைத்து வைத்திருப்பார் என்று நம்புகிறவர்களும் உண்டு. இதை குறித்து கத்தோலிக்க வேதாகமத்தில் இரண்டு மக்கபேயர் என்கிற தள்ளுபடி ஆகமத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கபேயர் புஸ்தகம் தள்ளுபடி ஆகமம் என்பதாலும் எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திற்கு பிறகு ஐநூறு ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்ட புஸ்தகம் என்பதாலும் இந்த கருத்தை ஏற்க மறுப்பவர்களும் உண்டு. மேலும் சிலர் உடன்படிக்கை பெட்டி இப்போது பூமியிலேயே இல்லை, அதை தேவன் பரலோகத்திற்கு கொண்டு போய்விட்டார் என்று சுவாரஸ்யமாக சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். காரணம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது என்று கூறப்பட்டிருக்கிற இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற உடன்படிக்கை பெட்டியும் பூமியில் சாலமோன் தேவாலயத்தில் இருந்த உடன்படிக்கை பட்டி பெட்டியும் ஒன்று அல்ல, இரண்டும் வேறு வேறு. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களில், நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. சித்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ணக்கடவர்கள். அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்றரை முழமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமாய் இருப்பதாக என்று சீனாய் மலையில் தேவனாகிய கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார். பரலோகத்தில் உள்ள தேவாலயத்தையும் அங்குள்ள உடன்படிக்கை பெட்டியையும் மோசேக்கு மாதிரியாக காண்பித்து அதன்படி ஒரு உடன்படிக்கை பெட்டியை செய்யும்படி கட்டளையிட்டார். ஏற்கனவே பரலோகத்தில் ஆவிக்குரிய ஒரு உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அதே போல் அதன் மாதிரியின்படி பூமியில் ஒரு உடன்படிக்கை பெட்டி செய்யப்பட்டது. இரண்டும் ஒன்றல்ல. அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள எல்லா பொருட்களுமே பூமியின் தன்மை உள்ளது, பூமியிலிருந்து உண்டாக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி சித்தி மரத்தினால் உண்டாக்கப்பட்டது. அதை அப்படியே பரலோகத்திற்கு கொண்டு போக முடியாது. பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட எந்த பொருளுமே பரலோகத்திற்கு கொண்டு போகப்பட மாட்டாது. நாம் கூட இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் போது இதே பூமிக்குரிய மண்ணாலான மாம்ச சரீரத்தில் போக மாட்டோம். ஆவிக்குரிய பரலோக தன்மையிலான மறுரூப சரீரத்தில் தான் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். எனவே ஜெருசலேம் தேவாலயத்தில் இருந்த உடன்படிக்கை பெட்டியை தேவன் பரலோகத்தின் தேவாலயத்திற்கு கொண்டு போகவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். மேலும் ஷ்லோமோ கோரன் மற்றும் யகுதா கெட்ஸ் என்கிற இரண்டு யூத ரபிமார்கள் உடன்படிக்கை பெட்டியானது ஜெருசலேம் தேவாலயம் இருந்த இடத்திற்கு நேர் கீழே, அதாவது தேவாலய மலையின் அடியில்தான் இருக்கிறது என்று மிக ஆணித்தரமாக கூறுகிறார்கள். தேவாலயம் இருந்த இடத்தில் இப்போது அல் அக்ஸா என்கிற மசூதி இருக்கிறது. மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் போது அங்கிருந்து உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு வருவோம் என்று கூறுகிறார்கள். இன்னுமாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் வருஷம் ரான் வியாட் என்கிற ஆராய்ச்சியாளர் இஸ்ரேல் அரசாங்கத்தின் அனுமதியை பெற்று இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட இடமாகிய கொல்கொதா மலையின் கீழே அகழ்வாராய்ச்சி செய்தார். இவர் ரட்சிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவர். இவர் கொல்கொதா மலையின் கீழே ஒரு குகையில் இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட இடத்திற்கு நேர் கீழே உள்ள ஒரு குகையில் உடன்படிக்கை பெட்டி இருப்பதை பார்த்ததாகவும், அந்த இடத்தில் உடன்படிக்கை பெட்டி இருப்பதை இஸ்ரேல் அரசாங்கத்திடம் தாம் தெரிவித்து விட்டதாகவும் கூறினார். ஆனால் இப்போது உடன்படிக்கை பெட்டியானது இஸ்ரேல் அரசாங்கத்திடம், தேவாலய நிர்வாகத்தாரிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் அரசாங்கமே ஒரு முறை அபிஷியலாக உடன்படிக்கை பெட்டி தங்களிடம் இருப்பதாக தெரிவித்த தெரிவித்ததாலும், ஆனால் அதன் பிறகு பல காரணங்களுக்காக அதை வெளிப்படையாக தெரிவிப்பது இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு முறை அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்தார்களாம். ஏனென்றால் உடன்படிக்கை பெட்டி தற்போது இஸ்ரேலிடம் இருக்கிறது என்று தெரிவித்தால் பாலஸ்தீனியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டி தங்களுக்கு சொந்தமானது என உரிமை கோரி தேவையில்லாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணி மூன்றாம் தேவாலயம் கட்டுவதை எப்படியாவது தடுத்துவிட திட்டமிடுவார்கள் என்பதால் இப்போது அதை பற்றி வெளியே கூறாமல் மறைத்து வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இப்படி உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது, உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா என்கிற குழப்பங்கள் எல்லோருக்குமே இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். அது என்னவென்றால் உடன்படிக்கை உடன்படிக்கை பெட்டி தங்களிடம் இல்லை என்றால் யூதர்கள் மூன்றாம் தேவாலயம் கட்ட அவசரப்படவே மாட்டார்கள். உடன்படிக்கை பெட்டி இல்லாமல் தேவாலயம் எப்படி கட்ட முடியும்? தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உடன்படிக்கை பெட்டி தான். மேலும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன யூதர்கள் எழுபது வருஷங்கள் கழித்து மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திற்கு திரும்பி வந்தபோது செருபாபேலின் தலைமையில் ஜெருசலேமில் முதல் தேவாலயமாகிய சாலமோன் ராஜாவாகிய சாலமோன் ராஜாவினால் கட்டப்பட்ட அதே தேவாலயம் இருந்த அந்த இடத்தில் செருபாபேல் மூலமாக இரண்டாம் தேவாலயத்தை கட்டினார்கள். அந்த இரண்டாம் தேவாலயத்தில் உடன்படிக்கை பெட்டி இருந்ததாகவே வரலாறு கூறுகிறது. இப்போது மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு இரண்டாயிரம் வருஷங்கள் கழித்து உலகத்திலேயே அழிந்து போன இனமாக கருதப்பட்ட சிவப்பு கிடாரிகளை தேவன் மறுபடியும் யூதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு யூதர்களுக்கு அவர்களுடைய சொந்த நாட்டை மறுபடியும் திருப்பி கொடுத்திருக்கிறார். ஜெருசலேமை மீண்டும் தலைநகரமாகவும் கொடுத்து விட்டார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு யூதர்கள் தேவாலயத்தின் முக்கிய நபராகிய பிரதான ஆசாரியனையும் கண்டுபிடித்து தேர்ந்தெடுத்து விட்டார்கள். தேவாலயம் கட்டுவதற்கான பொருட்கள் எல்லாவற்றையுமே நியாயப்பிரமாண முறைமையின்படி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதனதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் நம் தேவன். எனவே உடன்படிக்கை பெட்டியும் யூதர்களிடம்தான் இப்போது இருக்கும். அதனால் தான் மூன்றாம் தேவாலயம் கட்ட தீவிரமாக முயற்சி செய்கிறார்கள். இப்படி ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்படுவதற்கு ஆயத்தமாகும் போது, அதாவது கட்டி கட்டுவதற்குள் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நாம் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.